Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்னைக்கு நம்மளுடைய Discover Yourself சேனலில் எந்த மாதிரி ஒரு ப்ரிப்பரேஷன் பண்ணால் PGTRB 2025இல் நாம் ஜெயிக்கலாம். அதுக்கு முன்னால் சிலபஸை பற்றி கொஞ்சம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷன் அப்புறமா சிலபஸ் விட்டதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட எல்லா சிலபஸுமே வந்து மாறிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். சப்ஜெக்ட் மட்டும்தான் அப்டேஷன் கொடுத்துருந்தாங்க முன்னால், ரொம்ப நாளைக்கு முன்னாலே அப்டேஷன் கொடுத்துருந்தாங்க. ஆனால் எஜுகேஷன் சைக்காலஜி வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா அதில் வந்து மாற்றங்கள் இருக்குது. அது இப்போ இருக்க அப்டேஷனுக்கு தக்கன மாற்றம் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லை, ஜிகேலையுமே கொஞ்சம் மாற்றம் இருக்குது அப்படின்றதையும் உங்களுக்கு நான் இப்போ சொல்லணும். அப்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு 4 விதமான மாற்றங்களை நம்ம வந்து இந்த டெஸ்ட்டில் சந்திக்கிறோம். நிச்சயமாக வந்து இது ஒரு வித்தியாசமான டெஸ்ட்டாக தான் இருக்க முடியும். ஒன்று, அரை மணி நேரம் நடைபெறக்கூடிய அந்த தமிழ் தகுதி தேர்வு 1/2 அன் ஹவர் மட்டும்தான். 50 மார்க்குக்கு 20 மார்க் நீங்கள் எடுக்கணும். ஒன்று, சப்ஜெக்ட் ஹெவியாக இருக்குது, அதில் நீங்கள் வந்து மார்க் எடுக்கணும். எஜுகேஷன் சைக்காலஜி மாறி இருக்குது. ஸோ அதுக்கு ஏற்றவாறு உங்களுக்கு இப்போ மெட்டீரியல்ஸ் வேணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஜிகேலையும் கொஞ்சம் மாற்றம் இருக்குது, அதுக்கு ஏற்றவாறு நீங்கள் படிக்கணும். இந்த 4 விஷயத்தையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கவனத்தில் கொள்ளணும். ஸோ நம்ம சேனல் சார்பாக நிறைய கிளாஸஸ் அப்புறம் வந்து மெட்டீரியல்ஸ்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். சைக்காலஜி மெட்டீரியல் ஒரு வாரம் ஆகும் அப்டேஷனுக்காக. அதனால் எஜுகேஷன் சைக்காலஜி அப்புறம் வந்து ஜிகேக்கு முடிஞ்சால் அந்த மெட்டீரியல்ஸ் வேணுங்கிறவங்களுக்கு வந்து ஒரு வாரம் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து மெட்டீரியல்ஸ் அவைலபிளாக இருக்கும், கொடுத்துடலாம். அதே நேரம் காமர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் ரெண்டுமே வந்து அவைலபிளாக இருக்குது. அது அப்டேஷனோட நியூ சிலபஸுக்கான மெட்டீரியல். ஸோ அதுக்கு வேணவங்க கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இந்த டிஆர்பியை பொறுத்த மட்டுக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸும் ஹெவியாக இருக்குது, டைமும் குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். அதோட இன்னைக்கு ஒரு அப்டேஷன், அதாவது நேற்று ஒரு அப்டேஷன் வந்துச்சு. என்ன அப்படின்னா, அதாவது டேட் வந்து இன்னும் வந்து அனௌன்ஸ் பண்ணலை. ஆனால் வந்து TNPSC group 2A exam இருக்கிறதுனால இன்னொரு டேட்டுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படினாலும் வந்து அது கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் 15 நாள் தள்ளி போகும். அது போக பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து இந்த அப்ளிகேஷன் கொடுப்பதற்கு கூட எக்ஸ்டென்ஷன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ எப்படினாலும் பார்த்தீங்கன்னா அந்த செப்டம்பர் கடைசி இல்லை ஆகஸ்ட் கண்டிப்பாக வந்து எக்ஸாம், சாரி செப்டம்பர் கடைசி அல்லது அக்டோபரில் கண்டிப்பாக வந்து எக்ஸாம் நடந்துடும். ஸோ அக்டோபர் நடந்துச்சுன்னா துரிதமாக கண்டிப்பாக வந்து நடவடிக்கை எடுப்பாங்க. கிட்டத்தட்ட 2000 போஸ்ட்டு, சராசரியாக ஒரு சப்ஜெக்ட்டுக்கு 200 போஸ்ட்டுக்கு மேலே இருக்குது. அதுவும் ஃபிசிக்ஸ்லாம் நிறையவே இருக்குது. இன்னும் வந்து அது கொஞ்சம் ஒரு 10+ கூடுறதுக்கு வாய்ப்பு நிச்சயமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த வாய்ப்பை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து வாய்ப்பு பறி போயிடும், இல்லை ரொம்ப நாள் ஆகும். அதனால் கவனமாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். சப்ஜெக்டில் என்னென்ன அப்டேஷன் இருக்குன்னு தெரிஞ்சு பண்ணுங்கள். சைக்காலஜியை பொறுத்த மட்டுக்கும் அப்டேஷன் இருக்குது. ஸோ அதுக்கு நீங்கள் வெயிட் பண்ணணும், இல்லைனா நீங்கள் மெட்டீரியல்ஸ் வாங்கணும், தேடணும். ஸோ அதையும் நீங்கள் மறந்துடாதீங்க. ஜிகேக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணுன்ற அந்த மெட்டீரியலும் அப்டேஷன் ஆயிருக்கு.
அதுபோக தமிழ் தகுதி தேர்வுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்ற விஷயத்தையும் நீங்கள் டிஎன்பிஎஸ்சி போன்ற தேர்வுகளில் இருக்கக்கூடிய விஷயங்களையும் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த நான்கு விதமான அப்டேஷனையும் நீங்கள் வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. இது போக உங்களுக்கு வேறு எதுவும் டவுட்ஸ்னாலும் கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்குங்க. இதை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Discover Yourself channel subscribe பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் நீங்கள் மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.